அனைவருக்கும் இனிய வணக்கம். திருவண்ணாமலை மன்சூராபாத் கிராமம் ஞானலட்சுமி தவயோகி ஆழ்வார் சித்தர் சித்த யோகினி பீடம் இப்பயிற்சி மையத்திலிருந்து அடியேன் நீர் மருத்துவ நன்னாள் இன்று 35வது நன்னாளாகும். இந்த நன்னாளிலே நீரை மருந்தெனக் கொண்டு காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை சிறுக சிறுக நீரை மருந்தெனக் கொண்டு அருந்தி ஆரோக்கியமாக சந்தோஷமாக வாழ்ந்து வருகிறேன். இந்த 2 வருட காலமாக மருந்து மாத்திரைகள் எதுவுமே இல்லாமல் ஆரோக்கியமாக இருக்கிறேன் என்பதுதான் உன்னத கருத்தை சொல்வதற்கு தான் இந்த பதிவு. இந்த உணவில்லாமல் வாழும் யோகமுறை கலை என்பது ரொம்ப அருமையான கலை. இந்த கலையை கற்றுக்கொள்வதற்கு எளிய உணவு முறைகளை வைத்து இந்த நீர் மருத்துவத்தை கற்றுக்கொண்டு மனிதன் ஆரோக்கியமாக வாழ்வதற்கு உன்னத கருத்தாகும். இந்த புத்தகத்திலே உள்ளது என்பதை தெரிவிக்கிறேன். புத்தகம் வேண்டுபவர்கள் அடியனுடைய நம்பர் 9626034057 தொடர்பு கொண்டு மகிழ்ந்து தானும் மகிழ்ந்து மற்றவர்களையும் மகிழ்விக்கக்கூடிய மாபெரும் ஆற்றல் சக்தி பிரபஞ்ச மனிதனுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறதான் உன்னத கருத்து. அனைவருக்கும் இனிய வணக்கம். உங்களுடைய அனைவருக்கும் அடியனுடைய ஆத்ம வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.